குந்திட்ட சொல்றாரு, அத்தை கல்யாணத்துக்கு முதல்ல உனக்கு ஒரு குழந்தை பிறந்தது தெரியுமா? அட பாவி, ஊருக்கே தெரியாத உனக்கு எப்படி தெரியும்? அதெல்லாம் நான் எல்லா சேனலும் பார்க்குறவன், எனக்கு தெரியும். அவன் யார் தெரியுமா? அவன் தான் கர்ணன். இப்போ போய் நீ கூப்பிடு, அவன் மாத்திரம் நம்ம கூட வந்துட்டான்னு வச்சுக்கிடுவோம், யுத்தம் கிடையாது. நல்லது, நான் போய் சொல்லி கூப்பிட்டு வரேன். திருப்பி கூப்பிடுறாரு, அத்தை ஒருவேளை அவன் வரலன்னா? ஆமா வரலன்னா வரலன்னா ரெண்டே ரெண்டு வரம் கேளு, அந்த ரெண்டு வரத்துல அதை கேட்டு வாங்கிட்டு வந்துரு, அவ்வளோதான், நான் பார்த்துக்கிறேன் மற்றதெல்லாம். கதை, வசனம், டைரக்ஷன், பாடல்கள், இசை எல்லாமே கிருஷ்ண பரமாத்மா தான். வந்து அந்த அம்மா புடவையெல்லாம் எடுத்து கட்டி மகன்தான்னு சொல்லி அழுது அழுது முடிச்ச பிறகு ரெண்டு வாரம் கேட்குறா. என்ன வரம்? முதல்ல நீ என் கூட வான்னு கேட்டா. அவன் சொன்னா வர முடியாதுமா அப்படின்னா. ஏன் வர முடியாது? அப்ப கர்ணன் பேசுற பேச்சு பாரதம் முழுவதும் அப்படியே சுருக்கமா கொடுப்பாங்க. துரியோதனை விட்டுட்டு நீ வர சொல்றியே, நாலு பேரால கைவிடப்பட்ட உலகத்துல கர்ணன் மட்டும்தான் தெரியுமா உங்களுக்கு? மாதா பிதா குரு தெய்வம், நாலு பேர் தான் ஒரு ஆளை காப்பாற்றணும். நாலு பேரும் கைவிடப்பட்ட ஆளு கர்ணன். மா நீ வந்து துரியோதனை விட்டுட்டு வான்னு சொல்ற, நீ என்னை தூக்கி போட்டே இல்லை. ஒரு நான் உனக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், எல்லா வீரர்களும் கலந்துக்கிறக்கூடிய ஒரு போட்டி நடக்குதுமா, ஒரு எக்ஸாம் நடக்கிற மாதிரி நடக்குது, எல்லாரும் வந்து அதில் கலந்துக்கிறாங்க. நான் போய் கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு நான் வர்றேன். அந்த வாத்தியார் என்னை வாசல்லே பிடிச்சி நிப்பாட்டி விட்டாங்க. யாரு? துரோணாச்சாரியார். நீ உள்ள வா, என்ட்ரன்ஸ் எழுது, உங்க அப்பா பேர் என்ன, உன் பேர் என்ன, உங்க அம்மா பேர் என்ன, உன் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கா, இதெல்லாம் இருந்தா உள்ளவா, இல்லாட்டி போய் தாசில்தார் வாங்கிப்பா போ அப்படின்ட்டா. அவர் சொல்லிட்டாரு. அப்ப அவன் சொல்றான், கர்ணன் நான் வெக்கி தலை குனிஞ்சிட்டம்மா. அப்ப துரியோதனன் அஞ்சிச்சு பேசுறாங்க வாத்தியாரை பார்த்து, வாத்தியார் ஐயா, இந்த உலகத்துல நாலு பேரை ஜாதி சொல்லி நீக்காத, நீ நீக்கினேன்னு வச்சுக்கோ அவன் வேற வகையில போயிடுவான். சொல்லிட்டு முதல் ஆள் யார சொல்றா தெரியுங்களா? படிச்ச ஆளை சொல்றாங்க. வாங்க படிக்கலாம் வாங்க படிக்கலாம்னு கூப்பிடுறோமே. துரியோதனன் சொல்றான் வாத்தியாரை பார்த்து, படித்தவர்களை, அறிவாளிகளை, வீரர்களை அழகான பெண்களில் எந்த ஜாதியில் இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வாத்தியாருக்கு பாடம் சொல்லி கொடுத்தவன் துரியோதனை. சொல்லி அங்க தேசத்துக்கு என்னை அதிபதியாக்கி இன்று முதல் நீ சத்திரியன் என்று சொன்னவனை ஆமா விட்டுட்டு வர சொல்ற.
போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழச எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்போ பிறந்தோம்.